வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் கோபி. நான் தஞ்சாவூர் மாவட்டம் திருப்பந்தத்துலேருந்து பேசுகிறேன். நான் வந்து வாழை நார் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மாலை கட்டுறது, பூ கட்டுறதுக்கெலாம் வாழை நார் யூஸ் பண்ணுவோம்ல, அதை உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வாங்கி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை பற்றி பேசலான்ட்டு தான் அந்த வீடியோ. இந்த வேலை பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு வேலை இருக்குது. வாழை நார் உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ணுறதுல கொல்லை பார்க்குறதுலேருந்து மரம் வெட்டுறது, நார் உரிக்கிறது, நார் அள்ளுறது, அதை கட்டிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றது, வீட்டுக்கு கொண்டாந்துட்டு அதை கரெக்டாக எண்ணிக்கை எண்ணி சுத்தமாக கட்டி கொடுக்குறது, அப்புறம் லோடு ஏற்றுறது, லோடு இறக்குறதுன்னு ஒரு பதிமூணு வேலை இருக்குது. சரிங்களா? ஒவ்வொரு வேலைக்குமே ஒவ்வொரு செலவு, ஒவ்வொரு சம்பளம், ஒவ்வொரு சாப்பாட்டு செலவு, டீ செலவு இருக்குது. அப்புறம் ஃபைனலாக கொண்டு போய் மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணுவோம். இப்போ மெயினாக அந்த வீடியோ எதுக்கு பேச வந்தேன்னா, ஒரு நூறு வியாபாரி இருக்காங்கன்னா அவங்க அதில் வந்து ஒரு எண்பது பேர் கரெக்டாக இருக்காங்க. சரிங்களா? ஒரு இருபது பேர் என்ன பண்ணுறாங்கன்னா மனசை போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. இப்போ கடன் கொடுத்துட்டு வரோம், நம்பிக்கையாக கடன் கொடுத்துட்டு வரோம், ஒரு பத்தாயிரரூவா இருபதாயிரரூவா கடன் கொடுத்துட்டு வரோன்னா ஒரு வாரத்தில் போட்டுறப்பா, நாலு நாளில் போட்டுறப்பான்னு சொல்கிறாங்க. அந்த டைமுக்கு ஃபோன் அடிக்கும்போது ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரு பத்தாயிரரூவா கடன் போட்டிருக்கோன்னா ஒரு ஆயிரரூவாய் தள்ளிக்கிட்டு இல்லை ஒரு ஐநூறுரூவாய் தள்ளிக்கிட்டு பாக்கி அமௌண்ட்டு போட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சுத்தமாக ஃபோனே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன் நான் இப்போ இந்த வீடியோ போடுறேன்னா வந்து அவங்களுக்கு ஒரே ஒரு வேலை தான், வாங்கி இப்போ நாங்களே போய் அவங்க இடத்துல அடுக்கி கொடுத்துட்டு வந்துடுவோம். அவங்க வந்து அதை எடுத்து சேல்ஸ் தான் பண்ண போகிறாங்க. எங்களுக்கு அப்படி கிடையாது. நாங்கள் காலையிலே மூன்றரை மணிக்கு கண்ணு முழிச்சு இந்த வெயிலுக்கு பயந்துக்கிட்டு மூன்றரை மணிக்கே கொல்லைக்கு போகிறோம். போயிட்டு பன்னெண்டரை மணி ஒரு மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு அந்த நார் வந்து உற்பத்தி பண்ணி உங்களுக்கு கொண்டாந்து கையில் கொடுக்குறோம். இன்னொன்று, மழை பெஞ்சு போச்சுன்னா அதோட சேதத்தையும் அந்த ஓனர் தான் ஏற்றுக்கணும், உற்பத்தி பண்ணுறவங்க. ஆனால் அந்த நார் வாங்கி விற்கிற வியாபாரிங்களுக்கு வந்து அவங்க சேஃபர் ஜோனில் தான் இருக்காங்க. நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க உங்களை பற்றி நான் சொல்கிறேன்ட்டு. ஒரு எண்பது பேர் கரெக்டாக இருக்காங்க, எண்பது பெர்சன்டேஜ். ஒரு டுவெண்ட்டி பெர்சன்டேஜ் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பிஸ்னஸ் ஏன்டா பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி மனக்கவலையில் அவங்க கொண்டாந்து விட்டுறாங்க. கடன் கொடுக்க கூடாதான் பிஸ்னஸில், கடன் இல்லாமல் பிஸ்னஸும் பண்ண முடியாது. ஏன்னா நிறைய வியாபாரி கடன் வாங்குவாங்க, கரெக்டாக பத்து நாளில் ஒரு மாதத்தில் கரெக்டாக அவங்க அமௌண்ட்டை போட்டுட்டு கால் பண்ணுவாங்க. அவங்கள மாதிரியும் பிஸ்னஸ் ஓனரும் இருக்காங்க வாங்குறவங்க. ஆனால் ஒரு இருபது பெர்சன்டேஜ் பீப்புள் என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா சர்க்கரையாக பேசுகிறாங்க. நீங்கள் போங்க தம்பி, நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டுடுறேன் அப்படிங்கிறாங்க. அவங்க நாமத்தை தான் போட்டுடுறாங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது? நம்ம ஒருத்தவங்கள்ட்ட பொருள் வாங்கிட்டு வந்தோம்னா நம்ம ஊரில் உள்ளூரில் அவங்களுக்கு வந்து காசு கொடுக்காம நம்ம இருக்க முடியாது. அடுத்த மூணு நாளில் காசு நம்ம எங்கேயாச்சும் ரெடி பண்ணினாச்சும் கொடுத்தாகணும், வட்டிக்கு வாங்கினாச்சும் கொடுத்து தான் ஆகணும். ஆனால் நம்ம ஒருத்தவங்கள்ட்ட ஒரு பொருளை கொடுத்துட்டு வரோம், ஒரு பத்து கட்டு நார் கொடுத்துட்டு வரோம், ஒரு இருபது கட்டு நார் கொடுத்துட்டு வரோம், ஒரு பாதி அமௌண்ட் அங்கே நிற்கிது அப்படின்னா அவங்கள காண்டாக்டே பண்ண முடியல, ஃபோன் பண்ணால் கூட ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. நம்ம ஒன்றும் கீழே கடந்து ஒரு பொருளை கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுக்குறது கிடையாது. சரிங்களா? அவங்க நினைக்கலாம், நீ நான் தானப்பா வந்து கொடுத்த கடன் கொடுத்த அப்படின்னு. பிஸ்னஸ்னாலே வந்து ஒரு நம்பிக்கை தான். சரி, நம்மளால் அவங்க ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கிட்டோம், அவங்களால நம்ம ஒரு பத்து ரூபா சம்பாதிப்போம் அப்படின்னு ஒரு ரொட்டேஷன் தான். சரிங்களா?
ஆனால் சில வியாபாரி என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபோனு போட்டால் எடுக்கிறதே கிடையாது. இந்த போட்டுடுறேன்ப்பா, அந்த பத்து நிமிஷத்தில் போட்டுடுறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து காணா போயிடுறாங்க அவங்க. அப்புறம் நேரில் போய் சத்தம் போட்டு இப்போ பத்தாயிரம் தரணும், ஒரு எட்டாயிரம் கொடுக்குறாங்க. அதோட அவங்களோட உறவு நின்று போயிடுது. கடன் கொடுத்தாலே வந்து அந்த வியாபாரி நமக்கானவங்களாக இருக்க மாட்டேங்கிறாங்க. சில பேர் இன்னும் என்ன பண்ணுறாங்கன்னா.